சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். எறும்புகள் காலத்தை உணர்ந்து கொள்கிறது. அதனால்தான் முன்னோக்கிய பார்வையோடு கூட கடினமாய் உழைக்கிறது. இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு இந்த முன்னோக்கிய பார்வை இருக்காது. கோடை காலத்திலே அந்த எறும்புகள் ஆகாரத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து எதை சம்பாதிக்கிறதோ அதெல்லாத்தையும் சாப்பிடுற டைப் இல்ல. எவ்வளவு ஆகாரத்தை சேர்த்து வைத்தாலும் சேர்த்து வைத்த ஆகாரத்தை எல்லாம் சும்மா உட்கார்ந்து சாப்பிடுற டைப் இல்ல. அப்ப என்ன செய்யும்? ஆகாரத்தை அது சேர்த்து வைத்துக் கொள்கிறது. நம்மள நிறைய பேரு முன்னோக்கிய பார்வையோடு இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சூழ்நிலை ரொம்ப நல்லா இருக்கு, இன்னைக்கு உன்னோட ஆரோக்கியம் நல்லா இருக்கு, இன்னைக்கு எல்லாமே சாஃப்டா ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. ஆனா யாருக்கு தெரியும் நாளைக்கு என்ன ஆகுதோ? எனக்கு அது யோசிச்சு பார்த்திருக்கியா? ஆனா கேள்வி மாத்திரம் கவனிங்க, எதற்காக இன்னைக்கு உன் கையில சல்லி காசு கூட இல்ல? எதனால இன்னைக்கு உன் பிள்ளைங்களை படிக்க வைக்க உன்னால முடியல? எதனால ஆக வயசு வந்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியல? காரணம் என்ன சொல்லட்டுமாங்க? நீ கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய சமயத்துல நீ ஒழுங்கா படிக்கல. நீ கடினமா உழைக்க வேண்டிய சமயத்துல கடினமா உழைக்கல. ரெண்டாவது, ஒருவேளை சம்பாதிச்சாலும் சரி, சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே நீ செலவழிச்சிட்ட. சில பேர் கணவன்மார் எவ்வளவு சம்பாதிக்கிறாங்களோ அத்தனையும் குடிச்சிருவாங்க. நான் கேட்கிறேன், அறிவு இருக்கா? இன்னைக்கு அப்படிப்பட்டவங்க இருக்காங்களா இல்லையா? 20,000 ரூபாய் சம்பாதிக்கிற அந்த 20,000 ரூபாயில 12,000மோ 13,000மோ குடிக்கிறதுக்கே செலவழிக்கிறியா? உனக்கு அறிவு இருக்கா? அது ஒரு முன்னோக்கிய பார்வை இருக்கா? சூதாடுறவன் சீட்டாட்டத்துக்காக எல்லாத்தையும் செலவழிக்கிறான். போஜன பிரியன் குடிக்கிறவன் குடிக்கிறதுக்காக தன்னுடைய சம்பாத்தியம் எல்லாத்தையுமே அந்த குடிப்பழக்கத்துக்காக செலவழிக்கிறான், அல்லது ஊதாரித்தனத்துக்காக செலவு பண்றான். ஏதாவது முன்னோக்கிற பார்வை இருக்கா? உனக்குன்னு மனைவி இருக்காங்க, உனக்குன்னு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கான எதிர்காலம் ஒண்ணு இருக்கு, அவங்கள படிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு, அவங்க நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையதுதான். நீ சம்பாதிக்கிறதெல்லாம் இப்படி செலவழிச்சேன்னா நாளைக்கு அவங்களுடைய நிலைமை என்ன ஆகும் யோசிச்சு பாரு. ஃபீஸை கட்டுறது யாரு? கல்யாண வயசு வரும்போது அவங்களுக்கு யாரு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? முன்னோக்கிய பார்வை இருக்கா? கிடையாது. அதனாலதான் சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் செலவழிக்கிற, சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் வீணா அப்படியே அழிச்சுக்கிட்டே இருக்க. அதே போலதான் சில சகோதரிகளும் கூட கணவருக்கு 10,000 ரூபாய் வருமானம் வந்தா 10,000 ரூபாய் அப்படியே அழிச்சிட வேண்டியது. 30,000 சம்பாதிச்சா 30,000, 40,000, 50,000, ஏன் லட்ச ரூபாய் கூட சம்பாதிச்சாராம். தேவையில்லாத ஆசைகள், இதை வாங்கணும், இதை வாங்கணும், அந்த பொருளை வாங்கணும், இந்த பொருளை வாங்கணும், அவங்க வீட்டுல கார் இருக்கு, நம்ம வீட்டுல கார் இல்ல, அவங்க பட்டு சாரி எல்லாம் வாங்குறாங்க, நான் ஏன் அந்த மாதிரி வாங்கக்கூடாது? இப்படி போட்டி போட்டுக்கிட்டு சம்பாதிச்சு கொண்டு வர்ற எல்லாத்தையும் அப்படியே செலவழிச்சுக்கிட்டே இருந்தா நாளை பின்னைக்கு ஒரு கஷ்டம் வந்தா அதை யாரு சந்திப்பாங்க? எறும்புகள் நமக்கு ஒரு அற்புதமான பாடத்தை கற்றுக் கொடுக்குது. நல்லா கவனிங்க. மழை காலம் வரப்போகுது, சிரம காலம் வரப்போகிறது, பஞ்ச காலம் வரப்போகிறது, கடின காலம் வரப்போகிறது. எனவே அவைகள் என்ன செய்கிறது? கஷ்டப்பட்டு சேமிக்கிற ஆகாரத்துல மொத்தமா முழுங்கிறது இல்ல, அப்படியே காலி பண்றது இல்ல. அப்ப என்ன செய்யும்? சேர்த்து வைக்குது. கணவன்மார், மனைவிமார், தாய்மார், தகப்பன்மார், ஞானத்தோடு கூட நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல ஒரு 20%ோ 30%ோ சேர்த்து வைக்க கற்றுக்கொள்ளுங்கள்.